திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
தந்தைக்கால் எப்பொழுதும்
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய
குருதாச சுவாமிகள் அருள் செய்த சண்முக கவசம்.
சண்முக கவசம். இந்த சண்முக கவசத்தை நாம் தினந்தோறும் பாடிக்கிட்டு வரோம். அவருடைய குரு அருளும் முருகப்பெருமானுடைய திருவருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். இந்த எனக்கு நடந்த ஒரு அற்புத கனவு. என்னுடைய பத்து வயசில் எங்கள் அம்மா இறந்த மறாவது வருஷம் எங்கள் தாத்தா, அம்மாவுடைய அப்பா இறந்துட்டார். பதினோரு பதினோரு வயசில். எங்கள் எங்கள் தாத்தா இறந்து இப்போ வரைக்கும் வந்து ஐம்பத்தோரு வருஷம் ஆகுது. எனக்கு வயசு அறுபத்தி ரெண்டாவது. எங்கள் தாத்தா இறந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெ ஐம்பத்தோரு வருஷம் ஆகுது. இந்த சண்முக கவசம் பாடின பாட ஆரம்பித்த பிறகு அதை சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். சரி சொல்லணும்னு. ஏன்னா நம்மளுக்கு கனவுல தான் வந்து எல்லாருடைய இதுவும் வந்து சொல்லுவாங்க.
உச்சமான உருவத்தில்
பிடிச்சமானவங்க உருவத்தில் தான் வருவாங்க. எனக்கு நான் அது குமார குருதாச சுவாமியாக தான் நான் நினைக்கிறேன். எங்கள் தாத்தா மாதிரியே வந்து நான் இங்கே தான் இருக்கிறேன், உன்னோட தான் இருக்கிறேன் அப்படின்னுட்டு சொன்னார். நான் அவர் சன்னதிக்கு போனது கிடையாது. எனக்கு அவரை பற்றி அவ்வளோவா தெரியாது. அவருடைய வரலாறுகள்லாம் படித்தேன். அவருடைய பாடலை பாடணும்னு கவசத்தை பாடிக்கிட்டு இருக்கிறேன். பாடின கொஞ்ச நாள்லையே என் கனவுல வந்து நான் உன்னோட இருக்கிறேன். ஆனால் பாடுறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் எனக்கு கனவுல அதுதான் முன்னே ஒரு முறை சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். கட்டையாக உயரம்னு அவ்வளோவா சொல்ல முடியாது, வழுக்கு தலையாக வந்து வெள்ளை சட்டையோடு எனக்கு கனவுல காட்சி கொடுத்தார். ஒரு வயசான பெரியவர். அவர் யார் எங்கள் சொந்த பந்தம்னு தெரியவே இல்லை. அதுக்கப்புறம்தான் எனக்கு குமரகுருதாச சுவாமியை பற்றி தெரிய வந்தது. பாம்பன் சுவாமி. அப்போ நம்ம கனவுல வந்தவர் பாம்பன் சுவாமி தானா அப்படின்னுட்டு நான் நினச்சேன். இப்போ நான் இதை சண்முக கவசத்தை பாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கனவுல, இது வரைக்கும் எங்கள் தாத்தா இறந்து எனக்கு ஒரு நாள் கூட கனவுல வந்தது கிடையாது.
ஐம்பத்தி ரெண்டு
அவரோட இருந்தது நிகழ்வுகள் எதுவுமே எனக்கு மனசில் வரல. இவ்வளோ வருஷ காலம் கழித்து எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. எங்கள் தாத்தா கனவுல வந்து நான் உன்னோட தாமா இருக்கிறேன், நான் உன்னோட தாமா இருக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நான் அது குமரகுருதாச சுவாமியாக தான் நான் நினச்சேன். இதையெல்லாம் பாட பாட நம்மளுக்கு அவருடைய பாம்பன் சுவாமிகளுடைய குருவருளும் முருகப்பெருமானுடைய திருவருளும் கிடைக்கும்ன்றது எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஏன்னா ஒவ்வொன்றும் நான் தேடாமையே என் என் கையில் கொண்டு வந்து முருகப்பெருமான் சேர்க்குறார். அதுவும் இவரை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. இட்டுன்னு வந்து கொடுத்து என்னை பாட வச்சு, திருப்புகழே தெரியாத என்னை திருப்புகழ் பாட வச்சு, இப்போ பாம்பன் சுவாமிகளுடைய சண்முக கவசமும் உங்களுக்கு பாடிக்கிட்டு இருக்கிறேன். தேவாரம், திருவாசகம், அம்பாளை பற்றி, முருகரை பற்றி தான் தெரியும். முருகரை பற்றி தனிப்பாடல்கள் தான் தெரியுமே கண்டி திருப்புகழெல்லாம் எனக்கு தெரியாது. ஆகையினால இதெல்லாம் பாடுங்க, தெய்வம் நமக்கு நல்ல அருள் பாலிக்கும். இப்போ வாங்க, நம்ம இன்னைக்கு பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம் இருபத்தி ஆறு. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு சண்முக கவசமும் போடுறோம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க.
அருள் வேல் காக்க, ஈசன் இன்னைக்கு வேத போதகன் வேல் காக்க, கையில் நடக்கு இருக்கும் ஞான்றறியில் கீழ்கையில் தூங்கும் ஞான்றும் திருதுளை தொலைவேல் காக்க.
வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க முருகவேல் காக்க.
இப்போ இந்த பாடலுக்கான விளக்கம் பார்ப்போம். குபேரன் திசை எனப்படும் வடக்கு திசையில் ஈசன் குமாரனின் அருள் நிறைந்த அழகிய வேல் காத்தருள்க.
எனப்படும் வடக்கு திசையில் ஈசன் குமார் குமாரனின் அழகிய வேல் காத்தருள்க.
வடக்கு திசை காவலரான ஈசனார் திசையில் சிவனுக்கு பிரணவத்தை விளக்கியுரைத்த ஆசிரியனின் வேல் காத்தருள்க.
வடகிழக்கு ஈசனார் பிரணவத்தை விளக்குரைத்து ஆசிரியன் வேல் காக்க.
நடக்கும் போதும் அமர்ந்திருக்கும் போதும் பேசும் போதும் நிமிர்ந்து நிற்கும் கீழே படுத்திருக்கும் போதும் தூங்கும் போதும் கிரௌஞ்ச மலையை துளைத்துள்ள வேல் காத்தருள்க.
நடக்கும்போது, கொண்டிருக்கும் போதும், பேசும்போதும், நிற்கும் போதும், கீழ் படுத்திருக்கும் போதும், தூங்கும் போதும் கிரௌஞ்ச மலையை உள்ள வேல் காத்தருள்க.
திருச்சிற்றம்பலம். எப்படி பார்த்தீங்களா?
திருச்சிற்றம்பலம்.
நாம் உண்ணும் போதும் உறங்கும் போதும் நடக்கும் போதும்
நிமிரும் போதும்
எல்லா நேரத்திலையும் அது இமைப்பொழுதும் அந்த இமைக்கிற பொழுது கூட முருகப்பெருமான் நம்மளை மறக்காமல் காத்தருள வேணும் அப்படின்னு சொல்லி அருமையாக சண்முக கவசம் பாடியிருக்காரு. இதையெல்லாம் பாடி நம்மளுடைய குடும்பத்துக்கு, நம்ம குழந்தைங்களுக்கும் நம்மளுக்கும் பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்திக்குவோம். திருச்சிற்றம்பலம். வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்று கிரிதுளை துளவேல் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோக.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
குக்குடம் யானை தன் வள்ளி வாழ்க, சீரடி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் ஓம் நமச்சிவாய.
இந்த பாடல்கள்லாம் பாடுறது அவ்வளோ சீக்கிரத்தில் எல்லாருக்குமே வந்துடாது. நான் என்ன சின்ன குழந்தையா? குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தா வந்துடும். அறுபத்தி ரெண்டு வயசு கேள்வி இப்போ கொண்டாந்து கொடுத்து என்ன திருப்புகழ் பாடு, சண்முக கவசம் பாடு அப்படின்னு என்ன எங்கள் அப்பா முருகப்பெருமான்
கந்தர் அனுபூதி
சொல்கிறார். இதை உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன், தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு எல்லார்கிட்டையும் கொண்டு வந்து சேர்க்குறேன். இதையெல்லாம் பாடி நோய் கஷ்டங்க, பண கஷ்டம், மன கஷ்டம், அந்த வீட்டில் பில்லி வச்சுருக்காங்க, சூனி வச்சுருக்காங்க, அப்படி இப்படின்னு என்னென்னமோ வருந்துறாங்க. அந்த தொல்லையெல்லாம் நீங்கி சுகம் பெறவும், முருகப்பெருமான் திருவருள் பெறவும், பாம்பன் சுவாமிகளுடைய குரு அருள் பெறவும் வேண்டி உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.